அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli இரா. பாண்டியன். ஒரு இரண்டு கால்களும் இல்லாத மாற்றுத்திறனாளி. அவர் குறைந்த வட்டிக்கு கடன் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். சிலர் அவரிடம் கடன் வாங்குவார்கள், வட்டியும் முதலுமாக நேர்மையாக தந்து விடுவார்கள். ஒரு மோசமான ஆள் ஒருத்தவனும் கடன் வாங்கினான். ஆனால் நீண்ட காலமாக அந்த கடனையும் செலுத்தவில்லை, வட்டியையும் கொடுக்கவில்லை. அந்த மாற்றுத்திறனாளி கடுமையாக கோபம் கொண்டார். நீ கடன் வாங்கி நீண்ட காலமாக ஆகிறது, வட்டியையும் தரவில்லை, கடனையும் திரும்பி செலுத்தவில்லை, நீ கொடுக்கவில்லை என்றால் நான் உன்னை பற்றி புகார் கொடுத்து விடுவேன் என்று கண்டபடியாக மிரட்டினார். அதற்கு அந்த மோசமான ஆளுக்கு கோபம் வந்தது. ஓடி வந்து அந்த மாற்றுத்திறனாளியை ஒரு உதைவிட்டான். அங்கே கூடியிருந்தவர்கள் அந்த மோசமான ஆளை பிடித்து அடித்தார்கள். அது மட்டுமல்ல, நீ அவரை உதைத்தது பெருங்குற்றம், உனக்கு தண்டனை தர வேண்டும், நீ என்ன தண்டனையை எதிர்பார்க்கிறாய் என்று அந்த மோசமான ஆளை பார்த்து கேட்டார்கள். அதுக்கு அவன் சொன்னான், வேணும்னா நான் உதைச்சது போல அவன் என்ன திரும்பி உதைக்கட்டும், அதுதான் நான் எதிர்பார்க்கிற தண்டனை, முடிஞ்சா உதச்சிக்கிட்டோம், அப்படி செய்தால்தான் நான் கடனையும் வட்டியும் திருப்பி கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு புறப்பட்டான். இவன் எப்படிப்பட்ட ஆள் பார்த்தீங்களா? ஏனென்றால் கால் இல்லாதவன் எப்படி உதைப்பான் என்று நினைச்சுதான் இவன் இப்படிப்பட்ட தீர்ப்பை சொல்லிக்கொண்டு சென்றான். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.